Hello friends, welcome to Soundharya Sowmiyam YouTube channel. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே இந்த சம்மருக்கு ஏற்ற ஒரு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன ரெசிபி அப்படின்றது வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். உங்கள் ஃப்ரெண்டு ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ முன்னாடியே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருப்பீங்க என்ன வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு. கீரைனாலே தெரிச்சு ஓடுற குழந்தைங்க நிறையா பேர். நம்ம என்னதான் கீரையை பருப்பு போட்டு நல்லா டேஸ்ட்டாக சமைச்சு கொடுத்தாலும் கீரை அப்படின்னாலே அலர்ஜி அப்படின்ற மாதிரி நிறையா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. பொரியல் பண்ணாலும் சாப்பிட மாட்டாங்க. அந்த குழந்தைங்களுக்கு கொஞ்சம் டேஸ்டான ஒரு வகையில் நம்ம இந்த கீரையை நம்ம செஞ்சு கொடுக்க போகிறோம். அது எப்படி செய்கிறது என்ன அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து சிறுகீரை எடுத்திருக்கேன். உங்களுக்கு நீங்கள் எந்த வகை கீரையாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். முக்கியமாக இந்த மாதிரி சிறுகீரை, அரைக்கீரை இந்த மாதிரி கீரைகள் வந்து இந்த கீரை தொக்குக்கு நல்லாவே இருக்கும். மற்றபடி முருங்கைக்கீரையாக இருந்தாக்க நம்ம செய்கிற மெத்தேடுக்கு வந்து அது கொஞ்சம் இதாக இருக்கும், கிரிட்டிக்கலாக இருக்கும். அதனால் வந்து இந்த வகை கீரைகளை நீங்கள் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி கீரை தொக்கு பண்ணிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் பிடிக்கும், பெரியவங்களுக்கும் பிடிக்கும். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு சிறுகீரை கட்டு ஒரு கட்டு அளவுக்கு எடுத்திருக்கேன். அதை நம்ம உள்ளேருந்து சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கிக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம கடைய போகிறதில்ல, அப்படியே நம்ம வேக வைக்க போகிறோம். அதனால் சிறு சிறுசாக நம்ம பொடிசாக நம்ம வந்து கத்தியால் நம்ம இந்த மாதிரி வெட்டிக்கலாம். கீரைகளை மட்டும் நீங்கள் அப்படியே எடுத்து கட்டோட எடுத்து அப்படி வெட்டி பார்க்காதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது விவசாயத்திலிருந்து நம்மளுக்கு அறுவடை பண்ணி காலையில் அதிகாலையில் 3 மணி 4 மணி அப்படின்ற போது அறுவடை செய்யும் போது அந்த கீரைங்க விளையிற இடத்துல என்னவாவது பூச்சிகள் இருக்கும், ஏதாவது குப்பைகள் இருக்கும், அப்படியே அறுத்து நம்மளுக்கு கட்டாக கொண்டு வந்து கொடுப்பாங்க. அதனால் கீரைகளை மட்டும் நீங்கள் சரி பார்க்கும்போது பார்த்து ஒன்றா பார்த்து எடுத்து சரி பார்த்து நம்ம அந்த வெட்டிக்கங்க. ஏதாவது டஸ்ட்டு உள்ளே இருக்கும், அதனால் கீரைகளை மட்டும் சுத்தம் பண்ணுறது பார்த்து சுத்தம் பண்ணிக்கோங்க. இப்போ நான் எல்லா கீரைகளையுமே நல்லா பொடிசாக நறுக்கி எடுத்துட்டேன். அதோட வேர் பகுதியை மட்டும் கட் பண்ணி போட்டு மற்ற பகுதியெல்லாம் அந்த மாதிரி பொடிசாக நான் கட் பண்ணியாச்சு. இந்த சிறுகீரை வந்து இந்த கீரை தொக்குக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மெத்தடில் பண்ணீங்கன்னா நீங்கள் இதை கண்டிப்பாக இந்த மெத்தடில் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். கீரை பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட கீரையை விரும்பி சாப்பிட ஆரம்பிப்பாங்க. இப்போ நம்ம அதுக்கு வந்து 4-5 பெரிய வெங்காயம் நம்ம எடுத்திருக்கோம். நீங்கள் உங்ககிட்ட சாம்பார் வெங்காயம் இருந்தாலும் போட்டிங்கன்னா இன்னிமே டேஸ்ட் அதிகமாக இருக்கும். சாம்பார் வெங்காயத்துக்கு ரொம்பவே டேஸ்ட் கொடுக்கக்கூடியது இது இருக்குது. இருந்தாலும் நம்ம இந்த பெரிய வெங்காயம் தான் ஒரு 4 போட்டிருக்கோம். போட்டுட்டு இது நம்ம எப்படி வெட்டிக்கலாம் அப்படின்றத தான் நான் இப்போ காமிச்சுக்கிறேன். ஓரளவுக்கு சின்னதாக ரெண்டு ரெண்டு பீஸாக வெட்டினா போதும். ரொம்ப பொடிசாக பொரியலுக்கு வெட்டுற மாதிரியெல்லாம் வெட்ட தேவையில்லை. ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கலாம். தக்காளி 4 தக்காளி எடுத்திருக்கேன். இதுக்கு நம்ம புளி போட்டு அரைக்க போகிறதில்ல, தக்காளி பழங்கள் மட்டும்தான். உங்களுக்கு தக்காளி பிடிக்காது அப்படின்றவங்க சும்மா ஒரு பேருக்கு வந்து ரெண்டு தக்காளியை போட்டு கொஞ்சமாக புளி போட்டு கூட நீங்கள் அதை வந்து இது பண்ணலாம். ஆனால் மேக்ஸிமம் வந்து இதுக்கு தக்காளி போட்டு நீங்கள் இந்த மாதிரி தொக்கு பண்ணாதான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் ஒரு 4-5 தக்காளி நான் பழுத்த தக்காளியாக எடுத்திருக்கேன். உங்களுக்கு நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி புளிப்பு பிடிக்காதவங்க கம்மி பண்ணி கூட தக்காளியை போட்டுக்கலாம், கூட்டி குறைச்சி போட்டுக்கலாம், அது உங்களோட விருப்பம். இப்போ வந்து இந்த வெங்காயத்தை எப்படி 1-2 நான் வெட்டி வச்சுருக்கேன். அதே மாதிரி இந்த தக்காளியமும் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த மாதிரி மூக்கு பகுதியை மட்டும் கண்டிப்பாக எந்த தக்காளியாக இருந்தாலும் வெட்டிடுங்க. நீங்கள் என்னதான் அது வதக்குனாலும் அரைச்சாலும் அதை அரைப்படாது, நம்மளுக்கு வயிற்றுக்கு கெடுதல். அது வந்து அதுதான் நம்மளுக்கு வயிற்றுல சேர்ந்து கல்லாக மாறுது. அதனால் அந்த மூக்கு பகுதியை மட்டும் நம்மளுக்கு செரிமானம் ஆகாது. அதனாலேயே அதை மட்டும் வெட்டி எடுத்துட்டு நம்ம ரெண்டு ரெண்டாக கூட கட் பண்ணிக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இதை வந்து நம்ம வதக்க போகிறதில்ல, ஸ்ட்ரெயிட்டாக நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். உங்ககிட்ட தக்காளி பியூரி இருந்தால் கூட நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தக்காளியை அரைக்காமல் தக்காளி பியூரி வச்சுருப்பீங்க சிலர், அந்த மாதிரி வச்சுருந்தா கூட நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ 4-5 வெங்காயத்தை நம்ம 1-2 வெட்டியிருக்கோம் இல்லையா, அதை மிக்சி ஜாரில் போட்டாச்சு, தக்காளியும் போட்டாச்சு. அது கூட ஒரு பெரிய பல்லு பூண்டு, அது நான் தோல் உரிக்காமல் போட்டிருக்கேன். உங்களுக்கு தோல் பிடிக்காதவங்க உரிச்சு கூட போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்த பின்னாடி நம்ம எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கலாம். கொஞ்சம் கூட கொரகொரப்பாக இருக்கக்கூடாது, நல்லா அரைச்சிட்டு வரணும். இதில் இன்னும் கொஞ்சம் நம்ம சொல்ல மறந்துட்டேன், மிளகாத்தூள் வந்து தனி மிளகாத்தூள் ரெட் சில்லி பவுடர் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. ரெட் சில்லி பவுடர் போடலை விருப்பம் இல்லை அப்படின்னவங்க நீங்கள் வந்து குழம்பு மிளகாத்தூள் நீங்கள் வீட்டில் அரைச்சி வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த மிளகாத்தூளும் போடலாம். சாம்பார் தூள் இருந்தால் அதுவும் போடலாம். உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி இந்த மிளகாத்தூளை நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த ரெட் சில்லி பவுடர் போடுறதுனால நம்மளுக்கு கலர் கொஞ்சம் டார்க்காக நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு நல்லா மைய மாவாக அரைச்சாச்சு. தக்காளி எதுவுமே வெங்காயம் எதுவுமே தெரியாத அளவுக்கு நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. அப்போ தான் நம்மளுக்கு அந்த டேஸ்ட் கொடுக்கும். இல்லைன்னா கொர கொர கொரன்னு இருக்கும். ஏன்னா கீரையும் நம்மளுக்கு நல்லா ரொம்ப மைய மாவாக அரைய வேகாது. இதுவும் கொர கொரப்பாக இருந்ததுன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால இதை மட்டும் நல்லா அரைச்சிருங்க. இப்போ நம்ம தாளிக்கிறது எப்படின்னு பார்த்துக்கலாம். இந்த தக்காளி தொக்கு அப்படின்னு சொன்னீங்க, சாரி கீரை தொக்கு அப்படின்னும் போது நம்ம மண் சட்டியில் வச்சு பண்ணும்போது இனிமே டேஸ்ட் அதிகமாக இருக்கும். உங்ககிட்ட மண் சட்டி இருந்ததுன்னா அதில் தாளித்து சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். நீடிச்சு 2-3 நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம் மண் சட்டியில் செஞ்சாக்க. இப்போ மண் பாத்திரம் இல்லாதனால நான் இந்த வந்து ஈய பாத்திரத்திலே வந்து செய்கிறேன். இப்போ இதுக்கு வந்து நான் வந்து கோல்டு வின்னர் தான் ஊற்றிருக்கேன். உங்ககிட்ட நல்லெண்ணெய் இருந்ததுன்னா நல்லெண்ணெயும் ஊற்றி செய்யலாம். நல்லெண்ணெய் ஊற்றி செய்யும்போது இன்னுமே அதிக டேஸ்ட் இருக்கும். எந்த ஒரு பொருளுமே வந்து அதுக்கான பொருள் ஊற்றி செய்யும்போது அது சுவை வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இப்போ கோல்டு வின்னர் ஊற்றிருக்கிறதுனால ஒரு 2 ஸ்பூன் அதிகமாகவே எண்ணெய் விட்டுருக்கேன். அப்போ தான் நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான கடுகு 1 ஸ்பூன் போட்டுக்கலாம், ஜீரகம் 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் நம்ம தாளிக்கும் போதும் போடணும், வதக்கும் போதும் போட்டுக்கலாம். அதனால் கொஞ்சமாக இப்போ போட்டுக்கோங்க. இப்போ நல்லா பொரிஞ்ச உடனே ஜீரகம் கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம அரைச்சி வச்சிருக்க விழுது, தக்காளி வெங்காயம் காஞ்ச மிளகாய் இதெல்லாம் வந்து அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த விழுதை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க.
வதக்கிட்டு நல்லா இது பச்சை வாசனை போய் வெந்த பின்னாடி நம்ம கீரைகளை போட்டு இதில் வேக வைக்க போகிறோம். அவ்வளோதான். இதில் தண்ணி ஊற்றுனோம்னாலும் ஊற்றிக்கலாம். இப்படியே நீங்கள் வதக்கினீங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த நம்ம சட்னி அரைக்கிற மாதிரி தான் இது. இப்போ இதே நம்ம இதை எடுத்து நம்ம தோசை இட்லிக்கும் இந்த ஸ்டேஜில் எடுத்து பயன்படுத்தணும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இதை வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வேகிற அளவுக்கு வேகட்டும். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜ்லேயே உப்பு போட்டால் தான் அந்த தக்காளி வெங்காயத்துலேயும் உப்பு பிடிக்கும், நம்ம கீரையிலையும் உப்பு பிடிக்கும். நார்மலாகவே நம்ம வந்து கீரையை ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம இந்த மெத்தடில் செஞ்சோம்னா கீரை ரொம்ப நேரம் வெந்து தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. இந்த மெத்தடுக்கு ரொம்ப நேரம் வெந்தால் தான் அது வந்து நல்லா அந்த தொக்கு பதத்துக்கு வரும், அந்த கலர் சேஞ்ச் ஆகி வரும். அதனால் இந்த மெத்தடுக்கு ரொம்ப நேரம் வேக வச்சு தான் ஆகணும். ஆனால் நார்மலாக கடைகளுக்கு வந்துன்னு பார்த்தீங்கன்னா பசுமையாக இருக்கும்போதே இறக்கிடுவாங்க, அவ்வளோதான். அதோட சத்துக்கள்லாம் நம்மளுக்கு போகாத அளவுக்கு இருக்கும். இப்போ நம்ம குழந்தைங்களுக்காக நம்ம எப்படி அவங்களுக்கு எப்படி விருப்பமாக இருக்கோ அப்படி செஞ்சு கொடுத்தாதான் அவங்களுக்கு விருப்பமாக சாப்பிடுவாங்க, கீரையை அவாய்ட் பண்ண மாட்டாங்க. இப்போ இருக்கிற சம்மருக்கு கீரைகள் நிறையா சேர்த்துக்கிட்டாதான் நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதனால் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுக்குறது தான் நல்லது. அதனால் இந்த மெத்தடில் நீங்கள் ஒரு முறை உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, உங்களுக்கும் பிடிக்கும், குழந்தைங்களுக்கும் பிடிக்கும். இப்போ நம்ம எதுவுமே தண்ணி கிண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்லை. அந்த தக்காளி வெங்காயம் வதக்குச்சு இல்லையா, அதுலேயே நம்ம வந்து இந்த கீரையை போட்டுறோம். பார்க்குறதுக்கு அதிகமாக தெரியும், சுருண்டு வெந்த பின்னாடி கொஞ்சமாக தான் தெரியும் கீரை. நீங்கள் நான் ஒரு கட்டு தான் போட்டிருக்கேன், ஒரு கையளவுக்கு தான் நம்மளுக்கு தொக்கே வரும். அதனால் பயப்படாதீங்க, நிறையா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. இப்பயே நீங்கள் பாருங்கள், கம்மியாயிட்டே வருது. நம்மளுக்கு வதக்க வதக்க இலை வந்து சுருங்கிரும், கம்மியாக இருக்கும். இது இப்படியே வந்து கொஞ்சம் நல்லா வேகட்டும், சுண்டி வேகட்டும். வெந்த பின்னாடி நம்ம அந்த ஸ்டேஜுக்கு வந்தோடனே உங்களுக்கு நான் காமிக்கிறேன். நல்லா வேகட்டும், மூடி வச்சிடாதீங்க. கீரையை மட்டும் எப்பயுமே மூடி வச்சு வேக வைக்காதீங்க. எந்த மெத்தடாக இருந்தாலும் கீரையை மூடி வச்சு வேக வைக்காமல் இருந்தால் தான் ஓரளவுக்காவது நம்மளுக்கு சத்துக்கள் கிடைக்கும். இப்போ வந்து பாருங்கள், நல்லா சுருங்கி வெந்துருச்சு. இன்னியுமே கொஞ்சம் வேகணும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து இதை கடைய போகிறதில்ல, அதனால் நம்ம இன்னும் கொஞ்சம் நைஸாக இன்னும் கொஞ்சம் தொக்கு நல்லா இலகி வேகணும். கொஞ்சம் தண்ணி வேணாலும் நம்ம ஊற்றிக்கலாம். இல்லை நம்ம எண்ணெய் நிறையா ஊற்றிருக்கோம் அப்படின்னாலே அதுலேயே நல்லா வெந்துடும். எனக்கு வந்து இது நல்லா ஸ்டேஜில் வந்துருச்சு, இப்போ வெந்த பதத்தில் வந்துருச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் இதுக்கு நல்லா கூடுதல் சுவைக்கு கொஞ்சம் தாளிதம் போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் இது வந்து வெறுமனை தெரிகிற மாதிரி இருக்குது. அதில் கொஞ்சம் கடுகு போட்டு காஞ்ச மிளகா போட்டு தாளித்து வச்சோம்னா பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நான் வந்து பெருங்காயம் போடுறத சொல்ல மறந்துட்டேன். நீங்கள் வேகும் போதே பெருங்காயமும் ஒரு அரை ஸ்பூனு ஜீரகமும் போடுறத நான் காமிக்க முடியல, மறந்துட்டேன். அதனால் வேகும்போது கீரை வேகும் வதக்கி வேகும்போது அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டு நம்ம தாளிச்சிருக்கோம். அதனால் இதில் ஒரு அரை ஸ்பூன் வந்து பெருங்காயம் போட்டு வேக வச்சுக்கோங்க.
இப்போ வந்து தாளிதத்துக்கு ஒரு அரை வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டு இப்போ வெந்ததை எடுத்து இதில் கொட்டிட்டு ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துட்டா சூப்பரான கீரை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த கீரை தொக்கை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு 2 நாள் வச்சு கூட சாப்பிடலாம். ஆனால் இது ஒரே நாளில் காலி ஆகிடும். ஆனால் வச்சு சாப்பிட்டா கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்பவே டேஸ்டான கீரை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சூடான சாதத்தில் நீங்கள் போட்டு சாப்பிடும்போது தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே தேவையில்லை. இதிலே எல்லாமே புளிப்பு, காரம், உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. அந்த கீரையோட டேஸ்ட்டும் அந்த சிறுகீரையோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. இப்போ சூடாக கையில் இருக்கிறதுனால பிசைய முடியல. உங்களுக்கு ஓரளவுக்கு பிசைஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நீங்கள் நெய் இருந்தால் கூட அப்படியே ஊற்றிக்கிட்டு சாப்பிட்லாம். ஒரு அப்பளத்தை மட்டும் வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டு ஊறுகாய் மட்டும் வச்சுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு இந்த கீரை தொக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி பண்ணி பாருங்கள். பாய், அடுத்த வீடியோவில்.